வணக்கம். TNPSC Group 4 அலகு 1இலிருந்து தலைப்பு அயற்சொல் தமிழ்ச்சொல். இது பெரும்பாலும் புத்தகத்திலிருந்து தான் நமக்கு அந்த வினாக்கள் வந்து இடம்பெறுகிறது. சில தகவல்களை மட்டும் நம்ம இதில் கொடுத்துருக்குறோம். இப்போ பெரும்பாலும் இந்த தகுதி தேர்வில் திராவிட மொழிகளில் உள்ள தமிழுக்கும் மற்ற மொழிகளையும் ஒப்புமைப்படுத்தி கேட்குறாங்க. தமிழில் இந்த சொல்னா இல்லாட்டி வேறு மொழியில் இந்த சொல் அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த வகையில் நம்ம இதை கொஞ்சம் அறிந்து கொண்டால் நன்றாக இருக்கும். தமிழ் மலையாளம்: ஒன்று ஒன்னு, இரண்டு ஈர் ரெண்டு, நான்கு நால் நான்கு, ஐந்து அஞ்சு. அதே போல் தமிழ் தெலுங்கு: ஒன்று ஒகடி, இரண்டு ஈர் ரெண்டு, நான்கு நாலுகு, ஐந்து ஐது, நூறு நூறு, மரம் மானு, நீ நீவு. தமிழ் துளு: ஒன்று ஒஞ்சி, இரண்டு ரட்டு, நான்கு நாலு, ஐந்து ஐனு, நூறு நூது, மரம் மர, நீ ஈ. தமிழ் கன்னடம்: ஒன்று ஒந்து, இரண்டு எரடு, நூறு நூறு, நீ நீ. அதே போல் சேத்திரங்கள் தோறும் சென்று விக்கிரகங்களை வழிபடுக. சேத்திரங்கள் அப்படின்னாக்கா திருத்தலம், விக்கிரகங்கள்னா கடவுள் சிலை. இம்மார்க்கத்தில் யாத்திரை செல்லுங்கள். மார்க்கம் அப்படின்னா வழித்தடம், யாத்திரைனா புனித பயணம். இந்த அளவு நம்ம புக்கில் வந்து நிறையா கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம நினைவில் படிச்சுக்கணும். குரூப் 4 2019இல் கேட்கப்பட்ட ஒரு வினா. தமிழ் சொல்லை கண்டறிக. அனுமதி, ஈசன், குபேரன், மணிமுடி. இதில் மணிமுடி அப்படிங்கிறது தான் தமிழ் சொல். அனுமதி அப்படின்னா இசைவு, ஈசன்னா இறைவன், குபேரன்னா பெருந்தலைவன். அடுத்து பாருங்கள், குரூப் 2 2018இல் கேட்கப்பட்ட வினா. சுபாஷாபிமான இதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து வேற்றுமொழி. அதுக்கு தாய்மொழி பற்று அப்படிங்கிறது அதனுடைய பொருள். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக. இது தமிழ் தகுதி தேர்வில் கேட்கப்பட்ட வினா. ஒஞ்சி நம்ம மேலே பார்த்தோம், அது ஒன்று, இது வந்து துளுவில் கொடுத்துருக்குது. அதே போல் எரடு இரண்டு கன்னடத்தில் வந்து கொடுத்துருக்குறாங்க. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் நீவு நீ அப்படின்னு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தெலுங்குல இருந்திருக்கு. அது மாதிரி நமக்கு இதிலிருந்து நமக்கு வினாக்களை வந்து நிச்சயம் நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால் சிறப்பாக படிங்க. தேர்வுகள் நெருங்கி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து காணொலியோடு இணைந்திருங்கள். அடுத்த காணொலியோடு நமக்கு அலகு 1 வந்து நம்ம முடிக்கிற தருவாயில் இருக்கிறோம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தவறாமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கருத்துக்களை தெரிவிங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துகள்.